कोणतिथे वामनाय नमः। दक्षिणद्वारदेवताभ्यः स्वाहार्घ्ययित्वा दक्षिणद्वारस्य पूर्वे ॐ ह्रूं विद्याकलायै नमः। तदुत्तरे ॐ ह्रां भृङ्गिने नमः। अभ्यर्च्यर्घ्यं दत्त्वा द्वारपश्चिमे ॐ ह्रां विनायकाय नमः। अभ्यर्च्यर्घ्यं दत्त्वा तद्दक्षिणे ॐ ह्रां यमाय नमः। तस्याय दत्ताय नमः। अभ्यर्च्यर्घ्यं दत्त्वा निवेद्य तत्पश्चिमे ॐ ह्रां वास्तुपतये ब्रह्मणे नमः। अभ्यर्च्यर्घ्यं दत्त्वा ॐ ह्रां निरृतके नमः। तस्याय खड्गाय नमः। अभ्यर्च्यर्घ्यं दत्त्वा पश्चिमद्वारं वस्त्रेण प्रोक्ष्य कवचेनावुण्ठ्यवर्णमध्ये बलतोरणाद्रमाधिपतये वज्राय नमः। दोरसागजोः सामवेदाय नमः। द्वापरजुगाय नमः। त्रिशूलेषु ॐ ह्रां अत्यन्मः विक्रामदृष्टाय नमः। गणपतये नमः। सरस्वती महालक्ष्मी नमः। अतोन्दम्बर अत्रद्वारपालाय नमः। कपालयोः तवर्गाम भवर्गादिदेवतात्वेन ब्रह्मणे कारणेश्वर अधिष्ठातृत्वेन सद्यो जातमूर्तये नमः। पश्चिमद्वारदेवताभ्यस्वार्घ्यं दत्त्वा द्वारदक्षिणे ॐ ह्रां निवृत्तिकलादीनमाभ्यर्चार्घ्यं दत्त्वा निवेद्य तद्दक्षिणे ॐ ह्रां वृषभाय नमः। अभ्यर्चार्घ्यं दत्त्वा निवेद्य तद्दक्षिणे ॐ ह्रां विष्णवे नमः। तस्याय चक्राय हिमलमाभ्यर्चार्घ्यं।
तत्पश्चिमे ओं ह्रां जागरक्ष महागणपतये नमः। अभ्यर्चार्घ्यं दत्त्वा निवेद्य द्वारपूर्वे ॐ ह्रां चण्डेश्वराय नमः। अभ्यर्चार्घ्यं दत्त्वा निवेद्य तत्पूर्वे ॐ ह्रां कुबेराय नमः। अभ्यर्चार्घ्यं दत्त्वा सन्निधि रत्नादीपं नमः। तत्पूर्वे ॐ ह्रां सदाशिवगुरवे नमः। ॐ ह्रां नमः। श्रीकण्ठगुरवे नमः। मल्लिकार्जुनाय नमः। भूमि नमः। शक्तिगुरवे धातुगुरवे
ஓம் ஹாம் அதர்மாய நமஹ. ஓம் அஜ்ஞானாய நமஹ. ஓம் வைராக்கியாய நமஹ. ஓம் அனைசத்யாய நமஹ. ஓம் ராஜசாய நமஹ. ஓம் தாமசாய நமஹ. ஓம் சாத்விகாய நமஹ. ஓம் சிம்ஹாசனாய நமஹ. ஓம் ஹாம் கிருதயுகாய நமஹ. ஓம் ஹாம் திரேதாயுகாய நமஹ. ஓம் ஹாம் துவாபரயுகாய நமஹ. ஓம் ஹாம் கலியுகாய நமஹ. ஓம் ஹாம் அவ்யக்தாய நமஹ. ஓம் ஹாம் நியதகே நமஹ. ஓம் ஹாம் காலாய நமஹ. ஓம் ஹாம் கலாஜీ நமஹ. ஓம் ஹாம் கேசவாய நமஹ. ஓம் ஹாம் அధச்சுதனாய நமஹ. ஓம் ஹாம் ஊர்ಧ್ವಚ್ಯುತನಾಯ நமஹ. ஓம் ஹாம் யோகாசனாய நமஹ. ஓம் ஹாம் கந்தாய நமஹ. ஓம் ஹாம் பீஜாய நமஹ. ஓம் ஹாம் அங்குராய நமஹ. ஓம் ஹாம் நாளாய நமஹ. ஓம் ஹாம் கட்டகேभ्यो நமஹ. ஓம் ஹாம் தலேभ्यो நமஹ. ஓம் ஹாம் உபதலேभ्यो நமஹ. ஓம் ஹாம்
आहुतिमुत्तमाञ्जुहोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति अतो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठति। ॐ ह्रां समस्तपरिवारदेवताभ्यो नमः पार्वतीपतये हर हर महादेव। उपवेश्य सर्वं यजते सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।
जातमूर्तये ॐ नमो नमः। गुह्यादिगुह्याय गोप्त्रे अनिधनाय सर्वविद्याधिपाय सर्वयोगाधिगताय ज्योतिरूपाय परमेश्वरपराय अचेतनाचेतन व्योमिन् व्योमिन् व्यापिन् व्यापिन् अरूपिन् रूपिन् प्रथम प्रथम तेजस्तेजः ज्योतिर्ज्योतिः अरूप अनघ्न अधूम अभस्म अनाथे नाना नाना धूधो धूधो ॐ भूः ॐ भुवः ॐ सुवः अनिधन निधन निधनोद्भव கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். பிரதான யாகசாலையில் பூஜைகள் ஹோமங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. தேவர்களுக்கு எது ஆகாரம்னா நிறைய நெய் தானா. நெய்யை நிறைய சுவாமிக்கு ஹோமம் பண்ணிகிட்டே இருக்கணும். தேவானாம் ஆஜ்யம் ஆகாரம்னு பேர். அந்த ஆஜ்யத்தினால ஹோமங்கள் எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு தேவதா சாநித்தியமும் தேவதைகளினுடைய அனுகிரகமும் நமக்கு பூரணமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஆறாவது காலத்துல சிறப்பான ஒரு முறையில இந்த ஹோமங்கள்லாம் ரொம்ப அழகா நடந்துட்டு இருக்கு.
இன்றைய தினம் விருச்சிக மாசத்தினுடைய சோமவார புண்ணிய காலம், திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில் எம்பெருமானுக்கு நமது ஊரிலே நமது சுவாமிக்கு நம்ம இடத்துல நம்ம கோவில்ல இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறது அப்படின்னா நம்மை விட ஒரு பெருமை பெற்றவர்கள் யாருமே இருக்க முடியாது. கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லலாம். அப்படி இந்த எம்பெருமானுடைய திருப்பணிகளும் அதே போன்று கும்பாபிஷேகத்திற்கு உண்டான யாகசாலைகளும் அதை அவைகளெல்லாம் எப்படி அமைந்திருக்கின்றதோ அதே போன்று அர்ச்சகஸ்ய ஹரசாட்சாத்து என்று கூறுவார்கள். அந்த அர்ச்சகர் என்று சொல்லக்கூடியவர் எம்பெருமானுடைய திருவுருவமாகவே இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் இந்த பூஜைகளிலும் ஜபங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொண்டு மிக சிரத்தையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லோருமே சர்வசாதகம் செய்யக்கூடியவர்கள். எத்தனையோ ஆலயங்களில் கும்பாபிஷேகம் செய்தவர்கள், எத்தனையோ அயல் நாடுகள் சென்று வந்தவர்கள், எல்லோரும் பூஜை செய்யக்கூடியவர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆலயத்துல பூஜை பண்ணி பூஜை பண்ணி அந்த அருள் சக்திகளை மிகுதியாக பெற்றிருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்கள் நமக்கு அமைந்திருக்கின்றார்கள். வடமேற்கு குண்டம் வாயு குண்டத்தில் இருக்கின்ற ஆச்சாரிய பெருமக்கள் ஆறாம் காலத்திற்குரிய மங்கள பூர்ணாவதியை தொடங்குகின்றார்கள்.
सर्पिषा सृजमापूर्य ॐ अध्यवोचदधिवक्ता प्रथमो
दैव्योऽभिषगे
अहेयश्च सर्वान् जम्भयन् सर्वात्मया दधान्यः. ॐ ह्रीं कवचाय वौषट्। ॐ ह्रीं कवचाय पाशान्यै वौषट्। नमः पार्वती पतये हर हर महादेव।
उपविश्य भूरादिपरिभूत्वा
ॐ भूस्वाहा ॐ भुवस्वाहा ॐ सुवस्वाहा ॐ भूर्भुवस्सुवः
ஓம் புவ ஓம் சுவ ஓம் भूर्भुवः स्वाहा.
वह्निं परिषिच्य अतिथेन्वमध्यस्थाः अन्वतेन्वमध्यस्थाः सरस्वतेन्वमध्यस्थाः देवसविधप्रासावीः।
मध्यस्थाः अनुमतेर्नमध्यस्थाः सरस्वतेर्नमध्यस्थाः देवसविध प्रासावीः वन्यस्तमूर्तये नमः. धूपदीपनैवेद्योपचारादिकं दद्यात्. अनन्तरं संयोजनादिकं कृत्वा धूपमाग्रापयामि दीपं दर्शयामि अस्त्रप्रोक्षणकवचावकुण्डिताम् अमृतान्नं निवेदयामि।
ஓம்
ॐ सर्वस्याब्धै सर्वस्य सिद्धै सर्वमेव तेनाप्नोति सर्वं जयते।
சர்வம் கற்பூரஜோதிः.
தென்மேற்கு மூலையில் உள்ள யாக குண்டத்தில் இப்பொழுது ஆறாம் காலத்துக்குரிய மகாபூர்ணாகுதி தொடங்கப்படுகின்றன.
ஓம் யாதே ருத்ர சிவா தனூரகோரா பாபகாசினி தயா நஸ்தனுவாசந்தமயா கிரிசந்தாபிதாகதேः. ஓம் ஹூம் சிகாயை வௌஷட். ஓம் ஹ்ரூம் சிகாயை சக்ரண்யை வௌஷட். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. உபவிஷ்ய பூராதிபிர்பூத்வா ஓம் பூ ஸ்வாஹா ஓம் புவ ஸ்வாஹா ஓம் சுவ ஸ்வாஹா ஓம்
ஓம் பூர்புவஸ்ஸுவ ஸ்வாஹா.
பிராணாயாமம் பரிசேஷனோ.
अदितेन्न मध्यस्थाः अनुदेन्न मध्यस्थाः सरस्वतेन्न मध्यस्थाः देवसविधप्रासादैः।
அனுமதேன மத்தியஸ்தாः வன்யஸ்தமூர்த்தயே நமः. தூபமாக்ராபயாமி தீபம் தர்சயாமி. ஓம் பூர்ಧ್ವಸ್ತவः வன்யஸ்தமூர்த்தயே ஸ்வாஹா. அமிர்தோபகாரம் நிவேதயாமி. ஓம் சர்வஸ்யாப்தியை சர்வஸ்ய சர்வமேவ தேன
ते सर्वस्य सिद्धे सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।
வன்யஸ்தமூர்த்தயே நமः. கற்பூரஜோதிः संयोजनं कुर्यात्. अनन्तरं बलिं दत्त्वा
வடகிழக்கு குண்டம் ஈசான குண்டத்தில் ஆறாம் காலத்திற்குரிய மங்கள பூர்ணாகுதி தொடங்கப்படுகின்றது.
ॐ अस्मिन् महर्त्यर्णवेऽन्तरिक्षे भवाधे शेषागं सहस्रयोजनवधन्वानि तन्वसि.
நவேந்தரிக்ஷே பவாதே மங்களவாத்தியம்.
ॐ ह्रीं शिरसे वौषट्. ॐ ह्रीं शिरसे नीलिन्यै वौषट्. नमः पार्वती पतये हर हर महादेव. उपविश्य भूरादिभिर्भूत्वा ॐ भू स्वाहा ॐ भुवः स्वाहा ॐ सुवः स्वाहा ॐ भूर्भुवः स्वाहा. प्राणायामं परिषेचनम्. ॐ अदितेन्वमग्यस्ताः अनुमतेन्वमग्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्.
அனுமதேன்ன வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத்.
ॐ ह्रीं तत्पुरुषवक्त्राय वौषट्. ॐ ह्रीं तत्पुरुषवक्त्राय कौर्यै वौषट्.
நம பார்வதி மகாதேவா.
ஹர ஹர மகா
தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பூராதிபர்குத்வா யாமம் பரிசேச்சனோ
பிராணாயாமம் பரிசேகனம் அதிதேன்மமக்யஸ்தாः அனுமதேன்மமக்யஸ்தாः சரஸ்வதேன்மமக்யஸ்தாः தேவசவித பிராசாதேः धूपदीपादिकं कृत्वा वन्यस्तमूर्तये नमः धूपमाग्रापयामि.
அனுதேவமத்தியஸ்தாः சரஸ்வதேவமத்தியஸ்தாः தேவசவித
वन्यस्तमूर्तये नमः दीपं दर्शयामि. ॐ भूर्भुवस्सुवः अमृतोपकारं निवेदयामि. ॐ सर्वस्यास्ति सर्वस्य दित्ते सर्वमे
परिवेधागात् समुश्रेयान् भवति जायमानः तस्यैनादर्गवचसंनयन्ति स्वाधियो मनसा देवयन्तः अध्यवोचरधिभक्ता प्रथमो दैव्यो भिषगे अहेगश्च सर्वान् जम्भयन् सर्वान् तयावृतान्यः अध्यवोचरति भक्ता प्रथमो दैव्यो भिषगे अहेगश्च सर्वान् जम्भयन् सर्वान् तयायुधान्यः.
या ते रुद्रशिवा तनूरघोरा पापकाशिनी तया
तयानस्तनुवासन्तमयागिरिसन्धाभिजागसेः
शिवाभ्यां नमः. वस्त्रदुगुणं दुगूलवस्त्रं समर्पयामि नमः स्वाहा.
समर्पयामि नमः
पुष्पावते प्रसोवते फलिनेन फलावता
हरिः सर्वमेवाप्नोति अतो इदं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति. ॐ ह्रां हौं शिवाय वौ ॐ ह्रीं मनोन्मन्ये वौ षट् नमः பார்வதே பததே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்திக்கு
ஜெய்.
உபவிஷ்ய பூராதிபர்குத்வா
ஓம் भूः स्वाहा ஓம் भुवः स्वाहा ஓம் சுவ ஸ்வாஹா ஓம் भूर्भुवः सुवः स्वाहा ஓம் சோமாய ஸ்வாஹா ஓம் அக்னயே ஸ்வாஹா ஓம் சோமாக்னிभ्यां स्वाहा ஓம் அக்னயே சுத்தகிருதே ஸ்வாஹா. வன்னிம் பரிசிಚ್ಯ अदतेन्वमध्यस्थाः अनुमतेन्वमध्यस्थाः सरस्वतेन्वमध्यस्थाः
மத்தியஸ்தாः சசभ्यादभादरः
सर्वमाजुरुपासर अहेमन्त्रियमन्त्रं मे गोपाय यवधेर्तैर्हिता विदुः ततः कामानयजागुंसि गायत्रीरमृता सतां यो वैतां ब्रह्मणो वेद अमृतेनावसापुरे तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुर्कीर्तिं प्रजां ददुः।
ஓம் சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய ஜித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதே.
अष्टपुष्पज्ञाभ्यर्च्य ॐ हां शिवाभरणाय नमः। ॐ हां शिवमूर्
नमः शिवमूर्तये नमः शिवाय नमः।
ॐ ह्रीं सरसे नमः। ॐ ॐ शिखायै नमः। ॐ ह्रीं कवचाय नमः। ॐ हः अस्त्राय नमः। शिवाय नमः। अष्टपुष्पार्चनं समर्पयामि। ॐ ह्रीं मनोन्मन्ये नमः। अष्टपुष्पार्चनं समर्पयामि। ॐ भूर्भुवस्सुवः पूगीफलसमायुक्तं नागवल्लीदलैर्युतं कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यताम्। अमृतोपकारं कदलीफलताम्बूलसहितं नानाविधफलवर्गं निवेदयामि। निवेद्यानन्तरमाचमनैकं समर्पयामि। ॐ योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद योपामागतनं वेद आगतनवान् भवति। अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकाय नमः। अगस्तीश्वर शिवाय नमः। अखिलाण्डेश्वर्यम्बिकायै नमः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। सकलवाद्यम्। ॐ सोमो वा एतस्य राज्यमादत्ते यो राजा सन् राज्यो वा सोमेन यजते देवसुवा वेदानि हवीगुंसि भवन्ति एतावन्तो वै देवानागुं सवाः स एवास्मै सवान् प्रगच्छन्ति सगेनं पुनः सुवन्दे राज्याय देवसू राजा भवति। शिवाय नमः। कर्पूरज्योतिः।
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. அகிலாண்டேஸ்வரம்பிகா சமேத அகஸ்தீஸ்வர சிவாய நமः. கற்பூரஜோதிः. நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி, தர்மமிகு சென்னை பகுதியில் நுங்கம்பாக்கம் பகுதியில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக திகழக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத அகத்தீஸ்வர பெருமானுடைய மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கின்றார்கள். கும்பாபிஷேகத்திற்காக ஆறு காலங்கள் யாகசாலை பூஜைகள் செய்யப்பட்ட அருள் கலசங்கள் எல்லாம் இப்பொழுது சிவாச்சாரிய பெருமக்கள் யாகசாலையிலிருந்து எடுத்து வந்து ஆச்சாரியருடைய சிரசிலே அமர்த்தி எம்பெருமானை அழகான முறையில் வலம் வர செய்ய இருக்கின்றார்கள். இந்த கண்கொள்ளா காட்சியாக இருக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகத்தில் கணங்கள் எல்லாம் யாகசாலையிலிருந்து புறப்பட்டு விட்டன. வேத கோஷங்கள் எல்லாம் முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ கோளறு பதிகம் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள் ஓதுவாமூர்த்திகள் எல்லாம் கோளறு பதிகம் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று நாதஸ்வர இன்னிசைகள் மல்லாரி மிக அழகான முறையில் வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கலசங்களில் ஆவாகனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ராஜகோபுரத்தில் இருக்கின்ற ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் பூர்வாபிமுகமாக செய்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிக அழகான முறையில் பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து ஆச்சாரிய பெருமக்களும் பூர்வாபி எம்பெருமானுடைய திருவுருளை பெறுவதற்காக எத்தனையோ ஆண்டு காலமாக நாம் நினைத்துக் கொண்டிருந்தோமே, அந்த பூஜைகள் எல்லாம் மிக அழகான முறையில் செய்விக்கப்பட்டு ஆறு காலங்கள் யாகசாலை பூஜையோடு கூட இந்த அருள் சக்திகளை கொண்டு இப்பொழுது கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றன. எண்ணில் அடங்காத ஒரு அருளை கொடுக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கின்றன. எல்லோரும் வந்து வருகை தந்து நன்கு கிடைத்த எம்பெருமானுடைய பிறவி பயன் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும், எம்பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதோ நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமே, அந்த எஜமானர்கள் எல்லாம் மிக அழகான முறையில் பூஜை செய்து அந்த எஜமானர்களுடைய பெரும் கருணையோடு கூட இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆச்சாரிய பெருமக்கள் வேதகோஷங்களோடு கூட இந்த போதுவாமூர்த்திகள் பன்னிரண்டு பாராஜனங்கள் அதே போன்று மல்லாரி இசைகள் எல்லாம் அழகான முறையில் இசைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ எல்லா விமானங்களிலும் ஒரு சேர பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து விமானங்களிலும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றன. இதோ கும்பாபிஷேகமானது நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன. அனைத்து விமானங்களிலும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றன. பக்த கொடிகள் எல்லாம் நம பார்வதி பதயே மகாதேவா மகாதேவா நமச்சிவாடா நமச்சிவாஜா என்று அந்த எம்பெருமானுடைய பேரருளை பெறுவதற்காக எல்லா பக்த கோடிகளும் சிரசிற்கு மேலே இதயத்திற்கு கீழே நமது கரங்களை உயர்த்தி எம்பெருமானை வழிபாடுகள் செய்யப்பட வேண்டும். இப்பேற்பட்ட மகா கும்பாபிஷேகத்தில்.
காணுவதற்கு எத்தனை ஆண்டுகள் நாம் தவம் கலைத்தோம். அந்த எம்பெருமானே எங்களுக்கெல்லாம் இந்த அனுகிரகத்தை கொடுப்பதற்காக காலம் காலமாக காத்துக் கொண்டிருக்கின்றீர்களே. அந்த எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேக நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இதோ எஜமானர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றார்கள், பக்த கோடிகள் எல்லாம் குழுமி இருக்கின்றார்கள். இந்த எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக கண்கோடி வேண்டும் என்று அனைவரும் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ பூஜை செய்து வழிபாடுகளை நடத்த செய்து எல்லோரும் அழகான முறையில் இந்த வழிபாட்டினை மிக அழகான முறையில் நடத்த செய்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை காணுவதற்காக குழுமி இருக்கின்றோம். இதோ நேரம் நட- கடந்து விட்டன. எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல தருவாயில் இந்த கும்பாபிஷேகமானது மிக அழகான முறையில் நடைபெற இருக்கின்றன. எல்லா பக்த கோடிகளையும் வருக வருக என்று வரவேற்று ஆலய திருப்பணியாளர்கள், தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ எல்லா விமானங்களிலும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றன. நமது ஆலயத்தினுடைய ஹரிஹர சிவாச்சாரியார் அவர்கள் விமானத்திலே வந்து எழுந்தருளி இங்கே நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாம் கண்டுகளித்து இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு இந்த கும்பாபிஷேகத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பக்த கோடிகள் எல்லாம் வந்து வணங்க வேண்டும். இந்த ஆலயத்திலே நித்திய பூஜைகள், நைமித்திக பூஜைகள், காமியாதி பூஜைகள் எல்லாம் நடைபெற வேண்டும் என்பதற்காக இதோ பூஜைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மகா கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய நல்ல தருவாயை நாம் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றன. பக்த கோடிகள் எல்லாம் எம்பெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை முன்னிறுத்தி இந்த கும்பாபிஷேகத்தை காண வேண்டும் என்பதனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இதோ எல்லோரும் நாளிகேரத்தை எம்பெருமானிடத்திலே சமர்ப்பணம் செய்கின்றார்கள்.
भूयो विष्करणमासात् दिव्यन्तामासात् विश्वं दिशमासात् केसरेण अभिघासात् तदस्यात् तदध्यात् तदस्मै देवारासन्न ध्रुपदाधिवेन्मोजानः रजस्ताद्येवलादिव भूतं पवित्रेणैवाद्यम् आपशुद्धं कृतेन सह भूर्भुवस्सुवा भूर्भुवस्सुवा भूर्भुवस्सुवः पुष्पावती सुभवती फलेन फलाधरा पुष्पायुव विदत्तरे श्रीगोपालयन्तमः उमा सुवासा परिवीतायात् समुश्रेयान् भवजयायमानः तं धीराजकवचमन्नयन्ति स्वाधिया मनसा देवयन्नः। गन्धद्वारान्तरादृशां नित्यपुष्टां करीषिणीम् ईश्वरीं सर्वभूतानां तामिहोपह्वये श्रियम्। भीमरुद्रासनाय नमः शिव भीमरुद्रमूर्तये नमः भीमरुद्राय नमः महाभ्याय नमः महीधृते नमः ओम मूषिकायै नमः प्रियंवदाय नमः ओम अस्त्राय नमः शिवाय भीमरुद्राय नमः भूर्भुवस्सुवः। अमृतोपकारं नारिकेलखण्डद्वय कदली फलताम्बूलादिकं मधुवर्गं निवेदयामि। निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। அனைத்து விமானங்களிலும் சமகால மகா தீபாராதனையானது நடைபெறுகின்றது. சகலவாத்தியம். ஓம் யோ ருத்ரோ அர்க்கம் யோ அர்த்திகமோஷதி சிவா ருத்ரோ விஸ்வாபுவனாபிவேசகஸ்மை ருத்ராய நமோ அஸ்து. கைலாசசிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே தேவதாஸ்தப்ரமோதந்தே கர்மே மனः சிவசங்கல்பமஸ்து. समस्त भीमरुद्रदेवताभ्यो नमः। सर्वमङ्गलप्राप्त्यर्थे कर्पूरज्योतिः। नमः पार्वतीपतये हर हर महादेवा।